Hi friends, good evening. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது half Rupee India ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஜார்ஜ் ஆறாவது கிங் எம்பையர். இந்த காயின் உலோக குப்ரோ நிக்கல், வெயிட் ஐந்து புள்ளி எண்பத்தி மூணு கிராம், டயாமீட்டர் இருபத்தி நாலு எம்எம், திக்னஸ் ஒன்று புள்ளி அறுபத்தி நாலு எம்எம், ஷேப் ரவுண்ட் ஷேப். இந்த காயின் புலி காயின் என்று சொல்லுவார்கள். இரண்டு பக்கமுமே மின்ட்டு இருக்கும், புள்ளி மாதிரி. அந்த அந்த கிங்குடைய கீழே வந்து புள்ளி மாதிரி இருக்குது பாருங்கள். முன்பக்கமும் புள்ளி இருக்கும், பின்பக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுன்னு இருக்குல்ல, அதுக்கு கீழேயும் புள்ளி இருக்கும். ரெண்டு சைடும் புள்ளி இருக்கும். இந்த காயின் நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் நானூற்றி எண்பத்தி மூணு ரூபாயிலிருந்து ஐநூற்றி முப்பது ரூபாய் வரைக்கும் விலை போகும். இந்த மாதிரி காயின் உங்களிடம் இருந்தால் coin bazaar dot com, O L X dot com, India Mart dot com, eBay dot com இந்த வெப்சைட்டில் எல்லாம் ரிஜிஸ்டர் செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். அல்லது நாணயங்கள் கண்காட்சி அந்த இடத்தில் போய் விற்பனை செய்தால் வெளிநாட்டு வியாபாரிகள் இந்த மாதிரி நாணயங்களை இதை விட நல்ல ரேட்டுக்கு வாங்குவார்கள். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து ஓல்டு காயின் பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி காயின் சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.